அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெருங்க ஜோதி ஏக ஜோதி ஏகஜோதி ஆதி நீதி வேதனை ஆடல் நீ உலகியெல்லாம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் பெரும் கருணை அருட்பெரும் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாருடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளே இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தில் முக்கிய கலைகள் சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள் என்பவற்றில் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசிரமம் முதலிய உலக உலகாசார சங்கற்ப விகர்ப்பங்களும் எங்கள் மனத்தில் பற்றா வண்ணம் அருள் செய்தல் வேண்டும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஒருமைப்பாட்டு எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்தி வேண்டும் எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே தேவரீர் திருவருள் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோ அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோ